எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுஜாதா அவர்களுடைய ஒரு சிறுகதை. கதை பேர் கர்ஃப்யூ. நம்மளும் பார்க்கணும் பல விஷயங்களை, அவரும் பார்க்குறார். அவர் பார்க்குற கண்ணோட்டம், அதுலேருந்து அவர் அப்சர்வ் பண்ணி அவர் அந்த விவரிப்புகள் சொல்கிறது, டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்கிறதெல்லாம் ரொம்ப நல்லா நம்ம ரசிக்க முடியும். பல கதைகளை அந்த மாதிரி ரசிச்சிருக்கோம். அந்த மாதிரி ஒரு கதை தான் இது. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சுஜாதா அவர்களின் கர்ஃப்யூ. பேகம்பட்டில் இறங்கி வெளியே வந்தபோது ஒரே ஒரு களைத்த குதிரை புல்லை தின்ன யோசித்துக் கொண்டிருந்தது. தேசிகரை காணவில்லை. ஏதோ தப்பு என்று குமரன் நினைத்தான். மதியம் 12 மணிக்கு இவ்வளவு அமைதியாக ஒரு ரயில் நிலையமா? யாரும் வரலைங்களா என்றாள் பூர்ணிமா. இல்லை, கொஞ்ச நேரம் பார்க்கலாம். பூர்ணிமா தன் கை விரல்களை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தாள். மருதோன்றி தொப்பிகள் அவள் விரல் சிகப்புக்கு பொருத்தமாக இருந்தன. நல்லாவே பத்துது. ஹைதராபாத்தில் தான் செய்கிறாங்களாம். 4-5 பாட்டில் வாங்கிக்கிட்டு போகணும். ஒரு டாக்ஸி ஒரு ஆட்டோ இல்லையே என்றான் குமரன். உங்கள் நண்பர்கிட்ட மறக்காம நல்ல முத்துக்கடைக்கு கூட்டிட்டு போக சொல்லுங்க. ஏதாவது ஸ்ட்ரைக்கா? யாராவது பிறந்த தினமா? இன்னைக்கு என்ன தேதி? அவங்க பண்டிகை ஏதாவது இருக்குமோ என்னவோ, பக்ரீத் ரம்ஜான்னு. இல்லையே, இதெல்லாம் இந்த மாதத்தில் வரும் என்று கூட செந்திலுக்கு தெரியாது. ஆஃபீஸ் செக்ஷனில் ஹாலிடே ஜான் போட்டு வாங்கி கொண்டு உள்வான். ஏன்பா ஜான்னு பேர் வச்சுக்கிட்டு முஸ்லீம் பண்டிகைகளுக்கெல்லாம் செஷனில் ஹாலிடே போட்டு வாங்கிக்கிற? நான் முஸ்லீம் தாங்க, அமீர் ஜான். தோ இவர்களா பாருங்கள் என்று பூர்ணிமா காட்டினாள். தேசிகன் கார் நிற்பதற்கு முன்பே இறங்கி கொண்டு குமரனை நோக்கி வந்து மரியாதை தூரத்தில் நின்று கொண்டு பொட்டி படுக்கைகளை பிடுங்கிக் கொண்டான். ஏன்யா லேட்டு என்று வினவினான் குமரன். ட்ரெயின் லேட்டாக தான் வரும்னு நினச்சேன். என்ன கூட்டமே இல்லை, இங்கே ஏதாவது கர்ஃப்யூ இருக்கா? இல்லை சார், பகல் வேலையில் கிடையாது. அதுவும் சிகந்தராபாத்தில் இது வரைக்கும் இல்லை. ஓல்டு சிட்டியில் சில போலீஸ் தானாக்களை சுற்றி லக்கடி காப்புல் இருக்கு பாருங்க, அது தாண்டி அப்புறம் சீதா பார்க், அதுவும் சாயங்காலம் இருட்டுனதுக்கு அப்புறம் தான் கர்ஃப்யூ. எதுக்கு கர்ஃப்யூ என்றாள் பூர்ணிமா. அதுக்கெல்லாம் காரணம் வேண்டாமா? அதுவும் இப்போ மினிஸ்ட்ரி வேற கலைஞ்சிருக்கா. என்டிஆர் என்பிஆர் விவகாரத்தில் ரெண்டு கட்சியும் மாற்றி மாற்றி கிளப்பி விட்டு விடுவானுங்க.
எனக்கு நல்ல முத்து கிடைக்குமில்ல. அப்புறம் காஸ்டியூம் ஜுவல்லரி, ஹைதராபாத் வளையல், இதெல்லாம் விற்கிற கடையெல்லாம் திறந்திருக்கும்ல? திறந்திருக்கும்மா, கவலைப்படாதீங்க. பை the வே, என் பேர் தேசிகன், நம்ம கம்பெனி பிரான்ச்சை பார்த்துக்கிறேன். கொஞ்சம் வந்த டைம் தான் எக்கச்சக்கமாக போயிடுச்சு. வேறு சமயம்னா நிறைய இடம் சுற்றி பார்க்கலாம். தேசிகன் இவர்களை சுற்றி காட்ட பிறந்தவர் போல தென்பட்டார். சிரிப்பில் முகஸ்துதி பெரிய எழுத்தில் எழுதியிருக்க முன்சீட்டில் ஏறிக்கொண்டு உடனே குமரனை நோக்கி திரும்பிக் கொண்டு ஆபீஸ் பற்றி பேச ஆரம்பித்தார். பூர்ணிமா கார் ஜன்னல் வழியாக புதிய நகரத்தை பார்த்தாள். கொஞ்சம் கொஞ்சம் பெங்களூர் போல இருந்தது. பஸ்ஸெல்லாம் பச்சையாக உலவ சுவரில் கிடைத்த இடங்களிலெல்லாம் தெலுங்கு எழுதியிருந்தது. டேர்ன் ஓவர் மற்ற பிரான்ச்சுகளை விட அதிகம் சார். ப்ராடக்ட்டுக்கு நல்ல டிமாண்ட் இருக்குது. நான் 2 பங்கு விற்கலாம். ப்ரொடக்ஷனில் தான் சப்போர்ட்டாக இல்லை. எப்பவுமே இப்படி தான் இருக்குமா உங்கள் ஊர் என்றால் பூர்ணிமா. எப்படிம்மா? தெருவில் யாரும் இல்லையே, பஸ்ஸு கூட காலியாக போகுது. சொன்னேனே கர்ஃப்யூ அதானே தேசிகன்? டேய், டே டயத்தில் கிடையாது சார். யாருக்கு யாருக்கு சண்டை தெரியாதும்மா. ஆனால் ஒவ்வொரு முறையும் பலி விழும். சைக்கிள் ரிக்ஷாக்காரங்க, பால்காரங்க. இங்கே பார்க்க வேண்டிய இடங்கள்லாம் என்ன சார்? தேசிகன்னா கூப்பிடுங்க சார், எல்லாம் வேண்டாம். பார்க்கறதுக்கு ஏகப்பட்ட இடங்கள் இருக்குமா. சலர்ஜங், கோல்கொண்டா, பப்ளிக் கார்டன், சார்மினார்னு. ஆனால் நீங்கள் பார்க்க வந்த வேலை தான் சரியில்லை. பக்ரீத்தும் பிள்ளையார் சதுர்த்தியும் கிட்ட கிட்டக்க வரதா? சொன்னால் கேட்டால் தானே என்றான் குமரன். ஒரு மாதம் கழித்து செட்டில் ஆனதுக்கப்புறம் போகலான்னு சொன்னேன். ஒரு மாதம் ஆன அப்புறம் இவர் எங்கே கிடைப்பார்? சிட்னிங்கிறாரு, டோக்கியோங்கிறாரு. தேசிகன் சொன்னால் நம்ப மாட்டேங்க. கல்யாணம் ஆகி 14 வருஷம், இதான் எங்கள் முதல் ஹனிமூனு. ஏய், பொய் சொல்லாத. தேசிகன், நீங்களே சொல்லுங்க, இவரை பிடிக்க இயலுமா? அம்மா சொல்கிறது ஒரு விதத்தில் வாஸ்தவம் தான் சார். சார் வந்ததுக்கு அப்புறம் தான் கம்பெனியே ரெட்ல இருந்து வெளியில் வந்திருக்கு. இந்த வருஷம் ஃபுல் டிவிடெண்ட் சார். ஆஃபீஸில் சார் எவ்வளோ பாப்புலர்னு தெரியுமா? ஒரே ஒரு ஆசாமியை தவிர மற்ற எல்லோருக்கும் பாப்புலர். பூர்ணிமாவை மானசீகமாக சுடுவது போல பாவனை செய்தான் குமரன்.
கார் ஒரு ஒல்லியான ஊர்வலத்திற்கு வழிவிட நிற்க வேண்டியிருந்தது. ஊர்வலத்தை விட போலீஸ்காரர்கள் கூட்டம் அதிகமாக இருந்தது. கூச்சலும் அதிகமாக இருந்தது. இவங்கெல்லாம் என்ன சத்தம் போடுறாங்க யாருக்குமா புரியும்? தேசிகன், உங்களுக்கு தெலுங்கு தெரியாதா? இவங்க கத்துறது உருதுல. நாளைக்கு காலையில் பிரான்ச்சுக்கு வரேன். இவ்வளோ ஒரு டூரிஸ்ட் கார்பரேஷன் சைட் சீயிங் பஸ்ஸில் ஏற்றி விட்டு விடுங்க. முடியாது, நீங்களும் கூட வந்தாகணும். நான் தனியாக போக மாட்டேன். தேசிகன், இவரை மட்டும் ஆஃபீஸ் பக்கம் அழைச்சிக்கிட்டு போனீங்க எனக்கு கெட்ட கோபம் வரும். நாங்கள் ஆஃபீஸ் விஷயமா வரல. பாருங்கம்மா, நீங்கள் பயப்படவே வேண்டியதில்லை சார். உங்கள் கூட வந்தே ஆகணும். ஏன்னா டூரிஸ்ட் பஸ் எல்லாம் ஒரு வாரத்துக்கு கேன்சல். அப்புறம் கார் ஏற்பாடு பண்ணியிருக்கேன், அதை எடுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் வேணுங்கிற இடம் எல்லாம் சுற்றி பார்த்துட்டா போச்சு. இதுக்கு ஆஃபீஸ்காரர் எடுத்துகிட்டு போக இஷ்டம் இல்லை தேசிகன். இப்போது நம்ம போகிறது ஆஃபீஸ்காரர் தான் சார், கவலைப்படாதீங்க, சார்ஜ் பண்ணிக்கலாம் என்று சிரித்தான். உங்கள் ஹஸ்பண்டு ரொம்ப ஆஃபீஸ்க்காக உழைக்கிறார். அதான் முதல் மனைவி. அப்புறம் பஜாரில் முத்து வாங்கணும், அதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சு. நாளைக்கு ஒரு ஆள் அழைச்சிக்கிட்டு போவான். கடையெல்லாம் திறந்திருந்தா தானே என்றான் குமரன். அவங்க கடை மூடுறதுக்கு முன்னாடி இவர் மூடி விடுவார் போல இருக்க. இந்த சமயத்தில் ஹைதராபாத்துக்கு நம்ம தவிர வேற யாராவது ஊர் சுற்றி பார்க்க வருவாங்களா சொல்லு? வந்தாச்சு, இனி என்ன பார்க்குறத பார்த்துட்டு போகிறது. தேசிகன், டேஞ்சர் எதுவும் இல்லையே? தேசிகன் சற்று தயங்கி விட்டு, அதெல்லாம் இல்லை சார் என்றான். பிர்லா மந்திர், நேரு பார்க் எது திறந்திருக்கோ அதை பார்த்துட்டா போகிறது. இவளுக்கு நல்முத்து கடை திறந்திருந்தா போதும். கார்த்தால பார்க்கலாம் சார் என்று தேசிகன் புறப்பட்டு செல்ல ஹோட்டல் லவுஞ்சில் அதிகம் கூட்டமில்லை. ஹைதராபாத் இந்த மாதிரி இருந்து பார்த்ததே இல்லை என்றான். முக்கந்தர் கா சிக்கந்தர் வீடியோவில் காட்டுகிறார்கள் என்று போர்டு போட்டிருந்தது. ரூம் கதவை திறந்ததும் ஏசியை நுட்பமாக அமைத்துவிட்டு வலுக்கட்டாயமாக பூர்ணிமாவுக்கு முத்தம் கொடுக்க முற்பட்டான். அவனை நாசுக்காக ஒதுக்கிவிட்டு ஜன்னல் திரையை விலக்கினாள். வெளியே மைக்ரோவேவ் டவரும் சீனிவாசா கோபுரமும் உசைன் சாகர் ஏரியில் கரும் பச்சை நீர்ப்பரப்பில் பாய்மரம் படகும் தெரிந்தது. டேங்க் பண்ட் ரோடில் கார்கள் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருந்தன.
இந்த சமயத்தில் டிராஃபிக்கு குறைச்சல் தான். குறைச்சலாக இருந்தால் என்ன, உங்களுக்கு என்ன? நாம் கிடைக்கிற இடத்த பார்த்துட்டு வர வேண்டியது அவ்வளவுதான். உனக்கு முத்து கிடைச்சா போதும் இல்லையா? முத்து போல் உங்கள் கூட ஒரு நாள் கிடைச்சிருக்கே, அது போதும். பேசாமல் ஹோட்டலை விட்டு வெளியே போக வேண்டாம். போகாமல் பக்கத்தில் பக்கத்தில் படுத்துண்டு டிவியை பார்த்துண்டு இதுக்கு எதுக்கு ஹைதராபாத் வரணும்? அங்கே டைம் கிடைக்க மாட்டேங்குதே. புதிதாக கல்யாணம் ஆனவர்கள் போல ஒருவரை ஒருவர் ஸ்பரிசித்து கொண்டு உதடுகளில் முத்திரை ஒத்தி கொண்டு வெட்கப்பட்டு கொண்டு அனாவசியமாக ஜோக்குகளுக்கு சிரித்து கொண்டு எல்லா விளக்குகளையும் அணைத்து விட்டு டெலிவிஷன் சரணத்தின் வெளிச்சத்தில் நகரத்தின் வைர கண்கள் ஜன்னலுக்கு வெளியே இருக்கும் வித்தையை பார்த்து கொண்டிருக்க, போதுங்க, இது போதுங்க, எனக்கு இனிமேல் எதுவும் வேண்டாம் லைஃப்பில். இரு, நாளைக்கு கடைக்கு போய் முத்துக்கள் வாங்க வேண்டாமா? காலையில் பிர்லா மந்திருக்கு போய்விட்டார்கள். தேசிகன் சொல்லியிருந்த ஆசாமி சார்மினார் அருகே ஒரு இடத்தில் 11:30 மணிக்கு காத்திருக்க போவதாகவும் முத்து வியாபாரத்திற்கு அழைத்து கூட்டி செல்ல அவன் அழைச்சிட்டு செல்வான் என்றும் சொன்னான். சலர்ஜங் மியூசியத்தில் கடிகாரம் 10 அடிக்கும் போதே பூர்ணிமாவுக்கு இருப்பு கொள்ளவில்லை. சலவை கல் ரெபக்கா எல்லாம் அப்புறம் அவளுக்கு ஒரு பொருட்டாகவே இல்லை. நில்லும்மா, சலவைக்கல்லாலேயே சால்வை போர்த்திண்டு ஒரு பொம்பளை சிலை பார்க்க வேண்டாமா? எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு பொம்பளை சிலை தான். அந்த ஆள் வந்து காத்துட்டு இருக்க போகிறான். இதெல்லாம் பார்த்தியா, இந்த ரூம் ஃபுல்லாக ஜேடு. அப்புறம் வந்து பாக்கியை பார்த்துக்கலாம். அந்த ஆள் காத்துட்டு இருக்க போகிறான். காத்துட்டு இருக்கட்டுமே, 10 நிமிஷம் லேட்டானா என்ன இப்போ? அப்புறம் கடையை மூடிடுவாங்க. மூடிட்டா என்ன போச்சு? இப்போ முத்து இல்லைன்னா என்ன போச்சு? நீங்கள் சொல்லுவீங்க. அப்புறம் நம்ம ஹைதராபாத்துக்கு எப்போ வருவோமோ? இங்கே வந்த ஞாபகமாக ஏதாவது வேண்டாமா? அவன் காத்துக்கிட்டு இருப்பான். சார்மினார் அருகே பிரிந்த ஏராளமான சந்துக்களில் ஒன்றில் அவன் காத்திருந்தான். இருவரும் கடைக்குள்ளே அழைத்து சென்றான். அரை டிராயர் டூரிஸ்டுகள் கேமரா மாலை அணிந்து சார்மினாருக்கு லிஃப்ட்டுக்காக காத்திருக்க சைக்கிள் ரிக்ஷாக்கள் முடிவில்லாது ஒன்றை ஒன்று துரத்தி கொண்டிருந்தன. கடைக்குள் வெள்ளையாக திண்டு போடப்பட்டு தரையில் உட்காருவது குமரனுக்கு சுகமாக இருந்தது.
பூர்ணிமா தனக்கு தெரிந்த அரைகுறை இங்கிலீஷில் அரைகுறை ஹிந்தியில் ஷெல்ஃபுக்கும் ஷெல்ஃபு தாவி கொண்டிருந்தாள். முத்து வாங்க போறியா? முத்து மாலையா? இருங்க, உங்களுக்கு எதுவும் தெரியாது, முதல்ல பார்க்கலாம். பார்த்து கொண்டே இரு, சிகரெட் குடிச்சிட்டு வந்துடுறேன். 10 நிமிஷம் சிகரெட் குடிக்காமல் இருக்க முடியாதா? 10 நிமிஷத்தில் எங்கே முடிய போகுது? இதோ எய்தாப்புல தானே கடை, சீக்கிரம் வந்துருங்க. எதிரே இருந்த சிகரெட் கடையில் பாக்கெட் வாங்கி கொண்டு பாக்கிக்கு காத்திருக்கையில் பட்பட்டென்று கடைகளின் மடக்கு கதவுகளை இழுத்து மூடும் சப்தம் கேட்டது. சட்டென்று ஒரு சந்திலிருந்து 10-15 பேர் தலையில் குள்ளாயுடன் வெளிப்பட்டு ஓடினார்கள். அவர்கள் கையில் ஆயுதங்கள் இருந்தன. சிகரெட் கடைக்காரர் தொட்டியில் நனைந்த வெற்றிலைகளை அவசரமாக சேகரித்துக் கொண்டு கடை கதவை இழுத்து மூட, பைசா பாக்கி என்றான் குமரன். பாக்கோ பாக்கோ என்றான். புரியவில்லை. தெருவில் அவர்கள் மாறோ மாறோ என்று கத்திக்கொண்டே அவனை நோக்கி வந்தார்கள். குமரன் சற்று கவலையுடன் எதிரே இந்த கடையில் பூர்ணிமாவை தேட அந்த கடை இழுத்து மூடியிருந்தது. பூர்ணிமா எங்கே? குறுக்கே ஓடுகையில் 2 பேர் அவனை இழுத்து தோள்பட்டையில் பிடித்தார்கள். தூரத்தில் மண்டையில் ஒலிபெருக்கி அணிந்த ஜீப் ஒன்று விரைவாக வந்து கொண்டிருந்தது. குமரனை பூர்ணிமாவின் பால் போக விடாமல் அவர்கள் சூழ்ந்து கொண்டு பக்கத்தில் இருந்த சந்தில் தள்ள முற்பட்ட இங்கேயும் அங்கேயுமாக ஜனங்கள் சிதறி ஓட, கண்ணீர் புகை வெடிக்க தனக்கு என்ன நிகழ்கிறது என்று குமரனுக்கு புரியவில்லை. யாரோ கியானாம் என்று கேட்டதற்கு பதில் சொல்வதற்கு முன் அவனை நோக்கி ஓங்கப்பட்ட ஆயுதத்தை அவனால் அடையாளம் கொண்டு கண்டுபிடிக்க முடியவில்லை. இதோட இந்த பேராகிராஃப் முடிகிறது. இன்னும் ஒரு பேராகிராஃப் எழுதியிருக்கார். இலக்கியம் சமூக பொறுப்புடன் தேச ஒற்றுமையும் ஐக்கியத்தையும் நிலைநாட்ட வேண்டும். ஜாதி மத பேதமின்றி நாம் எல்லோரும் இந்தியர்கள் என்ற உணர்ச்சியை வளர்க்க வேண்டும் அல்லவா? எனவே குமரனை கத்தியால் குத்த வந்தவன் சற்றே தயங்கி அவன் முகத்தை உற்று பார்த்தான். நண்பனே, உன் முகஜாடை காலம் சென்ற என் அண்ணன் இப்ராஹிம் போல இருக்கிறது. உன்னை கொல்ல விருப்பமில்லை. வா, என் வீட்டில் மறைந்திருந்து கர்ஃப்யூ விலகினதும் வீட்டுக்கு போ என்றான். இதைத் தொடர்ந்து இருவரும் ஒருவர் ஒருவரை தழுவிக்கொண்டு ஜெய்ஹிந்த் என்றார்கள்.
கர்ஃப்யூ என்ன ஒரு விவரமான பியூட்டிஃபுல் ஸ்டோரி. பார்த்தீங்கன்னா அவர் விவரிக்கிறது, அந்த கான்வர்சேஷன், அதெல்லாம் நம்ம கதை படிக்கிற ஃபீலிங் இருக்குது, அது கூட இருக்கிற மாதிரியே இருக்கும். நடப்பு நிகழ்ச்சிகள் சாதாரண ரெண்டு பேர் பார்த்துக்கிச்சு, ஆஃபீஸ் சம்மந்தப்பட்டவன் அப்படி ஆஃபீஸ் பற்றியே பேச பார்ப்பான், இந்த அம்மா துணப்பாத ஆஃபீஸ் பற்றிம்பா, அதெல்லாம் அழகாக சொல்லிவிட்டு இங்கே இருக்கிற ப்ராப்ளம் கர்ஃப்யூ இவருக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது அதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அப்புறம் அவளுக்குள்ள ஒரு சின்ன ரொம்ப நாள் கழிச்சு அவ்வளோ பிஸி லைஃப் அவனுக்குங்கிறத they enjoy the டே அதெல்லாம் அழகாக சொல்லிவிட்டு கதையை போச்சு. அந்த கர்ஃப்யூவில் ரியலாக நடக்கக்கூடிய, நடந்திருக்க வேண்டிய நடந்த விஷயங்களை தான் போட்டுட்டு இருப்பேன். நடந்த விஷயங்களை தான் அவர் சொல்லியிருக்கார் முதல் பேராகிராஃபில். எங்கேயோ ஒரு இடத்துல யூஸ்வலாக முடிவை நம்மக்கிட்ட விட்டுடுவார். இந்த வாட்டி அவர் ரெண்டு முடிவு கொடுத்துட்டார் கதைக்கு. நீங்கள் வேண்டிய போது எடுத்து சூஸ் பண்ணுங்க. அது வரைக்கும் கதை ஒன்றா ஓடின்னு இருக்கு. உங்களுக்கு இப்படி ஒரு முடிவு ஒன்றா அவன் என்ன அவனை அடிச்சதுன்னு அவனுக்கு தெரியல அப்படின்னு ஒரு முடிவு. இன்னொரு முடிவு, பாப்பா எங்கள் வீட்டுக்கு போகலாம், நீ எங்கள் அண்ணன் மாதிரி சொல்லி ஜெயஹிந்தில் முடிக்கிறது ஒன்று. அவர் ரொம்ப நான் திருப்பி திருப்பி நிறைய இடத்துல நம்மலாம் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம். இவர் தி ஜானகிராமன், ஜெயகாந்தன் எல்லாமே ஆடியன்ஸ் அதை நம்மளை மாதிரி ரசிகர்களை அதி புத்திசாலிகளை ட்ரீட் பண்ணுவோம், அவங்ககிட்டயே விட்டுடுவோம். இந்த வாட்டி என்ன பண்ணியிருக்காரு அவர், ரெண்டு ஆப்ஷன் கொடுத்து நீ சூஸ் பண்ணிக்கோன்னு விட்டுருக்கார். எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை. வந்த புத்தகத்தில் கொஞ்சம் எல்லாரையும் பாதித்த கதையும் கூட, எந்த ஒரு இடத்துலையும் இதெல்லாம் கற்பனை நடந்திருக்க முடியாதுன்னு சொல்ல முடியாத ஒரு கதையும் கூட அப்படின்ற கதையை இந்த காலத்தில் வந்த புஸ்ஸில் இந்த கதை பேர் வாங்கியிருக்கு. Thank you as usual. நிச்சயமாக இந்த கதையை நீங்கள்லாம் நல்லா ரசித்து கேட்பீங்கன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.